உலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Middle Class Mayirandi. நீங்கள் ஊட்டிக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் இந்த ரெண்டு பிளேசஸை விசிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிப்பை நாங்கள் வந்து எங்களோட பழைய மாருதி ஜென் காரில் போனோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் மாடல். இது வந்து பவர் ஸ்டேரிங் கிடையாது, ஏர்பேக்ஸ் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் யாருக்கெல்லாம் இந்த காரை பிடிக்கும், யாரெல்லாம் இந்த காரை வச்சுருக்கீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்ம பார்க்க போகிற ரெண்டு பாயிண்ட்டுமே எக்ஸாக்ட் ஊட்டி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஊட்டி கீழே குன்னூரில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்துட்டு டால்ஃபின்ஸ் நோஸ். இது வந்து ஒரு அழகான வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நீங்கள் இந்த வியூ பாயிண்ட் வெளியவே நின்று பார்த்தீங்கனாலே இந்த வியூஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்து உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்ளோசர் லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஊட்டி போனீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோலையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கொஞ்சம் பிரைட்னஸ் வச்சு.
நம்ம தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணி உள்ளே போய் பார்த்தோன்னா ஸோ இதுதான் அந்த வியூ. ஸோ நீங்களே இங்கே பார்க்கலாம். கொஞ்சம் க்ளோசர் லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வெளியில் கம்பேர் பண்ணும்போது.
நில்லுங்க மாமா, நாலு பேரும்.
அடுத்ததாக நாங்கள் போன இடம் வந்துட்டு லேம்ஸ் ராக் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. லேம்ஸ் ராக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வாக் பண்ண வேண்டியதாக இருக்கும் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க. ஸோ இந்த வாக்கிங் டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு சுற்றி மரங்களும் பறவை சத்தமும் ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஊட்டி போனீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்தையும் விசிட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோலையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
செம்மையா இருக்குது. ஐயோ, என்ன இந்த ஃபோனில் தான் ஒன்றும் தெரிய மாட்டிருக்கு. ஃபோக்கஸ் ஆக மாட்டிருக்கு ஃபுல்லாக.
மிஸ்டா இருக்கு லைட்டா அந்த சைடுல ஃபுல்லா மிஸ்ட் ஆயிடுச்சு.
அப்போனா இங்க நம்ம ஒரு இடத்துல இருந்து டெலிஸ்கோப்ல பார்த்தோம்ல.
மரம் வெட்டுறாங்க. நல்லா மேட்டுப்பாளையமா? முடியல, இறங்கிக்கலாம்ப்பா.
லேம்ஸ் ராக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறுறதுக்கு ஒரு வழியும் இறங்குறதுக்கு ஒரு வழியும் இருக்கும். ஸோ இறங்குற வழி வந்து ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பூச்சி வந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதை நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் கேளுங்க, எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. Thank you so much for வாட்சிங் மக்களே. Have a great day.